கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நேற்றைய தினத்தில் ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தேன் தமிழில். அதை பார்த்ததும் அவனுடைய ஃப்ரெண்டு, இந்த தம்ப்நெயில்னு சொல்லுவாங்க, இந்த ஃப்ரெண்டு வர அந்த எழுத்து, அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்ததும் கொஞ்சம் பேர் என்கிட்ட ஃபோன் போட்டு விசாரித்தாங்க. என்ன பாஸ்டர், என்ன ஆச்சு, ஏன் இப்படி? அப்போ நான் அவங்களுக்கு சொன்னேன், ஒன்றுமே ஆகலை, பயப்படாதீங்க, நான் நல்லா இருக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் கர்த்தர் என்னை நல்லா வச்சிருக்கிறாரு. நீ அந்த வீடியோ முழுவதும் கேளுங்க, உங்களுக்கு புரியும் என்று நான் சொன்னேன். அதுக்கு பிறகு சில வீடியோ பார்த்துருக்குறாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, தமிழில் பார்த்து நாம் என்ன செய்யக்கூடாது, ஷாக் ஆகக்கூடாது. அது என்ன செய்தி என்று நாம் முழுவதுமாக கேட்டு அறிஞ்சிக்கிடணும், தெரிஞ்சுக்கிடணும், ஷாக் ஆகக்கூடாது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஏன்னா அவங்க நல்ல எண்ணத்தோடு அவங்க ஃபோன் போட்டு கேட்டாங்க. அவங்க ஏதாவது ஒரு உதவி வேணுமா அவங்களுக்கு, பரவாயில்ல, என்னை நேசிக்கிற சில பேர் இருக்கிறீங்க, உங்களுடைய அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நான் வாழ்நாள் முழுவதும் என் தேவனுக்கும் உங்களுக்கும் நன்றி உள்ளவனாக இருப்பேங்க. உண்மையில ஃபோன் போட்டு விசாரிச்சிங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இன்று ஒரு செய்தி உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கிறேன். Time is gold, so don't waste your time. காலம் பொன் போன்றது, காலத்தை வீணடிக்காதீர்கள் என்று சொல்லுவார் இல்லையா? நம்முடைய வேதத்தில் கூட ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். எபேசியர் 5வது அதிகாரம் 16வது வசனத்துல ஒரு வார்த்தை எப்படியா சொல்லப்பட்டிருக்கு, உங்களுக்கு தெரியும். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நாட்கள் பொல்லாதவைகள், காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒரு சகோதரன் இப்படியாக சொல்லுகிறார், பாஸ்டர், நான் என்னுடைய நாட்கள் எத்தனையோ வருஷம் நான் வீணா கழிச்சிட்டேன்.
இந்த கடைசி நாட்கள்ல தான் நான் இந்த காலம் பொன் போன்றது, விலையேறப்பட்டது என்பதை நான் உணர்ந்துகிட்டேன். அதை என் பிள்ளைகளுக்கு நான் சொல்லி கொடுக்கிறேன். ஆனா அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க இஷ்டத்துக்கு போறாங்க, படிக்கிறது இல்லை, ஒரு வீட்டில் ஒரு வேலை செய்கிறது இல்லை, தாயும் தகப்பனுக்கு ஏதாவது உதவி செய்யணும், வீட்டில் ஏதாவது வேலை செய்யணும், அந்த எண்ணமே வரல. பாஸ்டர் இப்படி இருக்கிறாங்க. எத்தனையோ பிள்ளைங்க நல்ல பொறுப்பா இருக்கிறாங்க, அவங்க அப்பா அம்மாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அப்படியே வேலைகளை செய்கிறாங்க. ஆனா என்னுடைய பிள்ளைங்க காலத்தை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்கிறது இல்லை, நேரத்தை இப்படியா வீணடித்து கொண்டிருக்கிறாங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை டாக்டர், அவர் ஒரு போலீஸ் அதிகாரி, கலியல் மூர்த்தி நினைக்கிறேன். அந்த போலீஸ் அதிகாரி அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க, இந்தியன்ஸு கடிகாரத்துல மணியை தான் பார்ப்பாங்க, இத்தனை மணி, 2 மணி, 3 மணி, அதை தான் பார்ப்பாங்க. ஆனா அமெரிக்கன்ஸு மணியோட சேர்ந்து எதை பார்ப்பாங்களாம்? நிமிடத்தையும் பார்ப்பாங்களாம். ஆனா ஜப்பானியன்ஸு ஒரு இன்னும் ஐரோப்பிய நாட்டில் உள்ளவங்கெல்லாம் அந்த நிமிடத்தோடு சேர்ந்து வினாடிகளையும் பார்ப்பாங்களாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற வாலிப சகோதர சகோதரிகளை உங்களுக்கு நான் சொல்றேன், please don't waste your time. இன்னொரு மேடம் சுல்தான், அந்த மேடம் அன்றைக்கு ஒரு ஸ்பீச் பேசியிருக்கிறாங்க. அதிகமாக அவங்க இயேசுவை பற்றி சொல்லுவாங்க. அவங்க ஒரு முஸ்லீம் லேடி தான். அந்த மேடம் நல்லா பேசுவாங்க, அருமையாக பேசியிருக்கிறாங்க, எல்லாரும் நீ கேட்டிருப்பீங்க. அவங்களோட ஒரு வார்த்தை சொல்றாங்க, டைம் is gold இல்லை, டைம் is life. நேரம் பொன் போன்றதல்ல, காலம் பொன் போன்றதல்ல, நேரம் வாழ்க்கை போன்றது. வாழ்க்கை போயிடுச்சுன்னா திரும்ப வராதுங்க. நம்முடைய வாழ்க்கை போயிடுச்சுன்னா திரும்ப வராது. அருமையான தம்பி தங்கச்சிகளே, வார்த்தை கவனமா கேளுங்க. நம்முடைய வாழ்க்கை போயிடுச்சுன்னா ஒன்று செய்ய முடியாது. டைம் போயிடுச்சுன்னா எப்படி திரும்ப எடுக்க முடியாதோ அதே போல நம்முடைய வாழ்க்கை போயிடுச்சுன்னா அதை திரும்ப பெற்றுக்கொள்ள முடியவே முடியாது. எனக்கு அருமையான தம்பி தங்கச்சிமாரே, ஒரு அண்ணன்மாரா இருக்கலாம், ஐயாமாரா இருக்கலாம், அம்மாமாரா இருக்கலாம், நீங்களும் ஒரு வேளை டைம் இப்போ கூட 50 வயசுக்கு மேல கூட டைம் வீணடிச்சிட்டு இருக்கலாம், வேஸ்டா கழிச்சு கொண்டிருக்கலாம். அருமையான தாய்மாரே, தகப்பன்மாரே, அண்ணன்மாரே, அக்காமாரே, வேதம் சொல்லுகிறது, நாட்கள் பொல்லாதானவைகளா இருக்கிறபடினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அந்த அமெரிக்கன்ஸை பாருங்க, இந்தியா விட பயங்கர நல்லா இருக்கிறாங்க இல்லையா, செழிப்பா இருக்கிறாங்க. நாம் எத்தனை பேர் விரும்புகிறோம் இந்தியாவில இருந்து அமெரிக்கா போனோம் போனோம் போனோம், எத்தனை பேர் விரும்புகிறாங்க? ஏன்? ஒரு செழிப்புள்ள தேசம். அவங்க நிமிடத்தை பார்த்து பார்த்து வேலை செய்யறாங்க. அதே போல ஜப்பான் தேசம், ஐரோப்பா கண்டங்கள் உள்ள தேசங்கள்லாம் பார்க்கும்போது அவங்க வினாடிகளை பார்க்கிறாங்களாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அதே போல ஜப்பான் தேசமும் நல்ல டெக்னாலஜியா இருக்குது, நல்ல வளர்ச்சியா இருக்குது, நல்ல ஆசீர்வாதமா இருக்கு. ஏன்? அவங்க நேரத்தை பயன்படுத்தி கொள்றாங்க. இந்நாட்கள்ல தம்பிமார் தங்கச்சிமார் வீணாவே சமயத்தை மொபைல்ல இப்படியே short video short video short video short video. அது மாத்திரமல்ல, ஃபிலிம். ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம், நானும் இன்னொரு ஊழியக்காரரும். அந்த வீட்டில் உள்ள பிள்ளையிடம் மொபைலை கேட்டு பார்த்தபோது சொல்ல விரும்பல. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்நாட்கள்ல அப்பா அம்மாவுக்கு தெரியாம பிள்ளைங்க எப்படி டைமை வீணா செலவு பண்றாங்க.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒருவேளை நீங்க கிறிஸ்துவ அறிந்தவர்களா இருக்கலாம், கிறிஸ்துவை அறியாதவர்களா இருக்கலாம். இயேசு உங்களையும் நேசிக்கிறார். இயேசு உங்களையும் நேசிக்கிறார். அறிந்த பிள்ளைகளையும் அறியாத பிள்ளைகளையும் இயேசு உங்களை நேசிக்கிறார். பிள்ளைங்க, ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் எங்க அப்பா அம்மா ஏமாத்திட்டேன், என் அண்ணனை நான் ஏமாத்திட்டேன், என் அக்காவை நான் ஏமாத்திட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன். உங்களோட வாழ்க்கை சக்கரத்தை அழிச்சு கொண்டிருக்கிறீங்க. இந்த வாழ்க்கையை நீங்க அழிச்சு கொண்டிருக்கிறீங்க. கவனம், ஜாக்கிரதை. இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, எத்தனை குடும்பங்கள் வேதனைப்படுகிறது, எத்தனை பெற்றோர்கள் வேதனைப்படுறாங்க. வாலிபர்கள் சொல் கேட்கிறதில்ல, படித்து முடித்து வேலை கிடைக்கிறதில்ல. நான் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைத்தாதான் நான் போவேன், அல்லது நான் போக மாட்டேன். அப்படி அட்டம் பிடிச்சு கொண்டு அப்படி வீட்டிலே இருப்பாங்க, ஒரு வேலை செய்ய மாட்டாங்க. வீட்டுல அம்மா அப்பா கடைக்கு போயிட்டு வாடா, பஜார் போயிட்டு வா, எனக்கு போக முடியாது. பைக் இருக்கும், வண்டி இருக்கும், எல்லாம் இருக்கும், ஆனா எனக்கு போக முடியாது. ஏன்? மொபைல். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, தயவு செய்து டைமை வீணா செலவு பண்ணாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை தான் நீங்க அழிச்சு கொண்டிருக்கிறீங்க. தயவு செய்து பெற்றோருடைய வார்த்தை கீழ்ப்படிங்க. உங்களுக்கு கிடைத்த வேலைக்கு போங்க. படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைத்தாதான் போவேன்ட்டு நீங்க அடம் பிடிக்காதீங்க. ஒரு வீட்டுல ஒரு தம்பி, கஷ்டப்பட்ட குடும்பத்துல படித்த தம்பி, அவங்க அப்பா கூலி வேலை செய்து அவனை படிக்க வைத்தார்கள். அவன் படித்தான், நல்ல டிகிரி படித்தான். படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை நாட்கள்ல கிடைக்குமா? ஏதோ ஒன்று ரெண்டு பேர் கிடைக்கிறது, எல்லாரும் கிடைக்கிறது இல்லை. ஆனா அந்த தம்பி கிடைக்கல. எனக்கு நல்லா தெரியும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான வாலிப தம்பி தங்கச்சி மாறு, அந்த தம்பி என்ன பண்ணா தெரியுமா? கூலி வேலைக்கு போவாங்க. வீடு கட்டட வேலைகளுக்கு சாந்து குலைச்சு கொடுக்க, சிமெண்ட் மூடை தூக்கி கொடுக்க, சாந்து அள்ளி கொடுக்க போவான்.
அவன் இப்ப நல்லா இருக்கிறான், இப்போ கம்பெனில வேலை பார்க்கறான், மேரேஜ் ஆயிடுச்சு, நல்லா இருக்கிறான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, என் அன்பு தம்பி தங்கச்சி மாறே, உங்களை கையெடுத்து கேட்கிறேன், தயவு செய்து சமயத்தை வீணா செலவு பண்ணாதீங்க. சமயம் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்க. Time is gold, so don't waste your time please. காலம் பொல்லாதவைகள், நாட்கள் பொல்லாதவைகளானபடியினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நாட்கள் மிகவும் பொல்லாத காலம். உங்களுக்கு தெரியும், ஆன்லைன் மூலமா, நெட்டு மூலமா, இன்டர்நெட் மூலமா, மொபைல் மூலமா, லேப்டாப் மூலமா, கம்ப்யூட்டர் மூலமா எத்தனை பேருடைய வாழ்க்கை அழிந்து போய் கொண்டிருக்குது. சிறியவர்களும் வாலிபர்களும் பெரியவர்களும் அழிந்து போய் கொண்டிருக்கிறாங்க. இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, எத்தனையோ பேர் பாவம், நல்ல குடும்பமா இருப்பாங்க, பிள்ளை குட்டிகள் இருக்கும், தன்னுடைய புருஷனை விட்டுட்டு வேற புருஷனை தேட போவாங்க. ஏன்? மொபைல் நல்லதுக்காக பயன்படுத்துங்க. அந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, சிலர் அப்படிதான், ஆண்களும் அப்படிதான், பிள்ளைகள் இருக்கும், நல்ல மனைவி இருப்பாங்க, வேற ஒருத்தனுடைய மனைவி தேடி போவாங்க. ஏன்? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அசிங்கமா இல்லை, நம்முடைய வாழ்க்கையை நாம் அழிச்சு கொண்டிருக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையை சீரழிச்சிட்டு இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை மேல நாமே மண்ணள்ளி போட்டுட்டு இருக்கிறோம். ஜாக்கிரதை அன்பு தம்பி தம்பிமாரே, எத்தனையோ குடும்பங்களை நான் பார்க்கிறேன் இல்லையா? தயவு செய்து தயவு செய்து இந்த மாதிரி டைம் வீணடிக்காதீங்க. காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், நான் ஆராதிக்கிற இயேசு அவர் ஜீவிக்கிறார். அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. இயேசுகிட்ட வாங்க. இயேசுவே என்னை ஆசீர்வதிங்க, என் குடும்பத்தை ஆசீர்வதிங்க, என் ஜீவனை பாதுகாத்து கொள்ளுங்க. ஏசப்பா கிட்ட உங்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் முற்றிலுமாக ஒப்படைங்க. அவர் உங்களை வெற்றிகரமான சிகரத்தின் மேல் உங்களை நிறுத்துவாருங்க. நிச்சயமா நடக்கும், நிச்சயமா நீங்க பார்ப்பீங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இன்னொரு பக்தன் இப்படியா சொல்ற, சமயத்தை நேரத்தை வீணடிக்கிறவன் அவன் தன்னுடைய வாழ்க்கையை ஏதோ மறந்துச்சு. சமயத்தை காத்துக்கொள்கிறவன், நேரத்தை காத்துக்கொள்கிறவன் அவன் வெற்றியின் சிகரத்தில் இருப்பான். நேரத்தை வீணடிக்கிறவன் அவனுடைய வாழ்க்கை சிதறடிக்கப்படும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஜாக்கிரதையாக முன்னேறி செல்வோம். இயேசு உங்களை அழைக்கிறார். இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறார். இயேசுவை பற்றி கொள்ளுங்க. இயேசு உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார், ஒருபோதும் உங்களை வெட்கப்படுத்த மாட்டார். நிச்சயமாக நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. நீங்க ஆசீர்வாதமா இருப்பதற்காகவே அவர் பரலோகத்திலிருந்து இறங்கி அவர் ஜீவனை கொடுத்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து நமக்காக, உங்களுக்காக, எனக்காக அவர் ஜீவனோடு இருக்கிறார். இயேசுவை பிடித்துக் கொள்ளுங்க, அவர் கைவிடவே மாட்டார். ஆமென். God bless you.